பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
என்ன?
நீ தப்பி குடினா
என்ன?
ஏய், அவன் சாப்பிட மாட்டான்டா இன்னைக்கு, வரதண்டா இன்னைக்கு பிரதோஷம்டா. சும்மா பார்க்கறதுக்கு.
எங்கடா
மீன் கறி
வந்துட்டான்டா வீட்டுக்கு. எங்கடா ஜெகன் காணா?
அவன் வரவே மாட்டான்.
கிட்ட போய் இந்த பெப்பர் போட்டு மட்டும் நான்
கூட்டமாக இருந்தால் அவனுக்கு பிடிக்காது.
வந்துடு.
என்னடா எவ்வளோ ரன் ஆச்சு தோத்துறீங்க? எங்கால இருந்து
கூப்பிட்டேன் ஒருத்தன். பாஸ்கரா கிருபாவா?
ம்.
எப்படி நல்லா கரெக்டாக தான் பாரு. சச்சல் பாட்டியில் அவர் தான் ரெண்டு பேர் வச்சேன். மாப்பிள்ளை போட்டாரு. கிளுக்கு அடிச்சேன்.
டேய் வேமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
ஊற வச்சிருக்கீங்க, முடிஞ்சிச்சாடா அந்த சோழிய?
மீடியமாக தான் போட்டார். நான் புத்தாரு ஒன்று
தலா சோழி முடிஞ்சிச்சா?
ஆஹா, இன்னும் அது வேலை இருக்குது.
நான் வேற விடுவாரு. நல்ல பால் போடுவார். ஜெயிச்சுட்டு ரன் அடிக்கல யாருமே ஆடல. பேட்டிங் ஆடல.
சரியானுங்களா?
அவன் 60 வச்சாங்க.
ம்.
இது யாரும் பேட்டில் ஆடல. நான் ஒருத்தர் கூட
நீ இட்டுமாயா பொண்ணு பின்னாடி சுத்துறவன், பொம்பளை பின்னாடி சுத்துறவன்லாம் இட்டுமாயா ஜெயிச்சிருவா.
ஃப்ரீயா
சொல்லுங்க மாதிரி மீடியா.
அப்போ குமாரன் அடிக்கலன்ற
குமாரன பொம்பளை புள்ளி சுத்துறான். அப்போ
அது எல்லாருக்கும் தெரியும், ஊருக்கே தெரியுமே.
ஆமா, பிரவீன் ஆம்பளை பின்னாடி சுத்துறான்.
ஐயோயோ, எங்க போனாலும் அவனை அடிக்கிறாங்களே.
எப்படி போனாலும் நம்மள காலி பண்றாங்களேப்பா.
அங்க காமெடி கேளு.
நம்ம வாயே தரக்கூடாது பண்றாப்பா.
மாது மாது ஒரு பக்கம் இப்படி ஒருத்தன் வந்து ஃபர்ஸ்ட்
இது கரண்டிடு கரண்டிடு.
டேய்
இதோ
இட்டே இட்டே ஜல்லிகண்டி ஜல்லிகண்டி.
ஜல்லிக்கண்டிடுறா, டேய் ஜல்லிக்கண்டிடுறா, டேய் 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 பேபி கான், நீ தானே இங்கே வேலையை காத்துக்கிறது. நடுவில் உட்காந்துன்னு
சொல்றாங்க அவன் வந்து ரெகுலரா விளையாடுறவங்க யார்
கறி மீன் அது டேஸ்ட்
டேஸ்ட்டு ஏற்கனவே டேஸ்ட்டு தான் ஒரு தட்டே போய்க்குது.
இட்ட துப்புள் பார்த்தா எத்தா போ.
ஃபீல்டிங் இல்லடா எங்க டீம்ல. ஓடி போய் பால் நான் ஓவரில் ஒரு நான் அடிச்ச பால் ஒருத்தன் எப்படி தெரியுமா போர்ல தொட்டு ஒரு பொதுக்கு அப்படியே சொருகி நான்
எல்லாமே ஃபீல்டர் தான்டா.
நம்ப மாட்டேன், நானும் மண்டேன்.
உள்ள.
அப்படியே விட்டாம்பா லெக் சைடுல ஒரு சிக்ஸ்.
என்னடா ஆச்சா?
பாவி.
அதுக்கு எதுக்குடா இப்படி பண்றா? It is பயன்ட்டான் பட்டுன்னு.
என்னது நான் ஏன் பயப்படுறான்?
ஏய் அன்னைக்கு என்ன அடி அடிச்சானுங்க தெரியுமா?
காட்டாடா அப்பாவா.
ரெண்டு பேரும் உளுந்த பசங்க பயந்துட்டானுங்க அப்படியே.
கொஞ்சம் லைட்டா விட்டா இது அது நல்லா தான்
ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டா நீ. நானும்
டேய் இவன் ஏதோ போட சொல்றான்டா இவன்.
கட் பண்ணாம இருக்குடா.
டேய் பிரெட் எல்லாம் போட முடியாதுடா டேய்.
ஏன்டா?
டேய் பிரெட் எல்லாம் ரோஸ்ட் பண்ணிலாம் சாப்பிடக்கூடாதுடா. அப்படியே தானே
கட் பண்ணாம வச்சிருக்கான்டா அப்படியே. இது கட் பண்ண
கட்டை இல்ல ஜி இட்டே போய் எத்துனா போ.
அது இருக்கிற கட்டி போதும். அதுதான் இது நல்லா உள்ள போட்டா எரியும்.
சரி இங்க பத்தலப்பா.
யாரா பான்சர் இதுக்கு?
குமார்.
தலா நான் தலா சாப்பிடாத அன்னைக்கு
அதுக்கு ட்ரீட்டா?
என்னடா ட்ரீட்?
எதுக்கு ட்ரீட்? இல்ல எதுக்கு கேக்குற?
அவங்க மூத்த மாமியார் கல்யாணம்.
அதிகமான ஸ்பான்சர் அவன் தான்.
பிரவீன்.
நான்லாம் இல்ல, என் கையில இருந்து புடிங்கின்னு போட்டாலும் என் கையில இதே சில்லறை மாத்தின்னு வரேன் நானுடா.
அவ்வளவுதான்.
மொத்தமா காலிடா.
தலா குழந்தை பிறந்தா பக்கெட் பிரியாணியா இல்ல இதுலயே என்ன செஞ்சுக்கிறீங்களா?
யாரு கோயில்?
இதோ இவருக்கு
பக்கெட் என்னடா பக்கெட்டா எல்லாம் செஞ்சலாமா?
செஞ்சிடலாம்டா, பிரியாணி செஞ்சிடலாம்.
ஏய் பக்கெட்லாம் வாங்காதடா, வேஸ்டா.
அதான் தலா சொல்றேன்.
பக்கெட்லாம் வேஸ்ட்.
போட்டுல.
பக்கெட்டு காசை குத்தினா இதே மாதிரி ரெடி பண்ணி என்ஜாய் பண்றாங்க.
அதுதான் சொல்றேன்.
நெருப்பு புடிச்சிட்டேன் அடிக்க.
உங்க டீமுக்கு என்ன செய்வா?
எங்க டீம் தான் எல்லாம் ஒண்ணா சேர்த்து கூட்டிட்டு வந்துருவேனே. அவள் தான் பார்த்த துண்ணுங்க எல்லாம் சேர்ந்து.
இட்டியே பத்தாத.
ஏய் என்ன
நேரு பத்தாதா?
கரையெல்லாம் இதுல
ஒரு சில பேர் வரமாட்டான் டீம்.
பாயா முடியல.
இங்க இரவு தானே டீம் 4 பேர் ஆகி போச்சு.
என்ன
விஜி கோகுலு.
விஜய் கோகுல 5 6.
கீழே போட்டுரு.
இவன் சொன்னான், விஜய் என்கிட்ட சொன்னான், டேய் செல்வகுமார் வரான், நான் சேர்த்துறேன்.
கீழே போடுறா. அதுல போட்டா எரியுன்ற.
போன வாரம் ராஜேஷ் வரல, நம்ம இல்லாத போது எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு விளையாட்டோம்.
ஆனா ஜான் வரானா?
ஜானே ரெகுலர் ஆயிட்டான்.
ரெகுலரா போட்டுங்க.
ஏய், பைத்தியமா
நல்லா ஆடு, பேட்டிங்
பேட்டிங்லாம் தேவையில்ல எனக்கு.
ஜானு கீப்பிங் செமையா பண்றான்.
தலா நான் தலா
பால்
வாரம் பாக்கலையா?
அன்னைக்கு நான் கேட்ட கேள்றா டேய், அன்னைக்கு நம்ம டீம் இவனு டீம் ஒண்ணா சேர்த்து போடலான்னா யாரா தெரியுமாடா?
பால் போடுவான். கேம் வச்சுக்கின்னு அவனை வந்து இது பண்றீங்க.
டேய் ஃபர்ஸ்ட் மேட்ச் கோகுல நிக்க வச்சேன்டா, பாலே புடிக்கலடா. செகண்ட் மேட்ச் ஜான நிக்க வச்சேன்டா, ஜெயிச்சிட்டா.
பேட்ல கீட்ல தத்து கித்து
இந்த பாருடா.
அவனுக்கு தெரியல, உனக்கு ரப்பர் பால்லே தெரியும் அவனை பத்தி.
இன்ட்ரெஸ்ட் இருக்குடா அவனுக்குலாம். வீந்து கீந்து வாங்கியாச்சு.
டேய் நீங்க 3 பேர் வாங்கடா, நானு செல்வாலாம் கூட வெளியில நின்னுடுறோம், சின்ன பசங்க தானே போட்டு விளையாடுறாங்க. நானும் செல்வாலாம் வெளியில நிக்கிறேன்டா.
டோர்னமெண்ட் கேட்டான்.
டோர்னமெண்ட்டுக்கு நீ விளையாடுங்கடா இதுல சேர்ந்துன்னு சொல்றேன் நான். சந்தோஷ் ஓகே சொல்லிட்டான்.
டேய் டோர்னமெண்ட்
டோர்னமெண்ட் ஓகே சொல்லிட்டான்.
செம்மையா இருக்குதா? அங்க நெருப்புல வந்துருக்க வீடியோ
சூப்பரா இருந்தது. அப்புறம் அவரு என்ன சொல்லுவாருண்ணா அப்படின்னா காத்துக்கிடான்னு சொல்லிட்டு வீட்டாண்ட வந்தேன்.
நான் வீடியோவே எடுக்கலையா? சொன்னேன் எத்தனை
ஒரே வார்த்தை ஜிஜி சொன்னேன், டேய் எல்லாம் விளையாடுறவங்க தானே.
ஐயோ அது வேற தெரியல. விடு பாப்புலரு புல்லாங்குழல் ஊதுனாரு வீடியோ.
அப்படி வந்து ஊதா
எஃபெக்ட்ல பிளர் பண்ணிடுறேன்.
ஜிம்முக்கு போவானடா, எங்கடா கல்லுக்குது அவனுக்கு, கல்லுக்குள்ள கரைஞ்சிடு மேடம். ஜிம்முக்கு
பெருமாளே கணக்கு பண்ணியிருந்தா அவனே 12வது ஆள் ஆயிடுவான் பொழுது. ஃபீல்டிங் தான் போடணும் பொழுது, அவனே பேட்டிங் கூட ஆட விட முடியாது.
பாவி
எந்த பெருமாள?
என்ன பத்தல?
பாண்டி எங்க டீம்ல வந்துட்டான் தெரியுமா தெரியாதா?
நான்லாம் இல்லையே கேட்டனே.
எனக்கு கந்த இதெல்லாம் இந்த எடுத்துட்டு இருடா, ஏன்டா வினோத் என்ன மாதிரி பண்ற? வினோத் என்ன மாதிரி பண்ற?
சாப்பிடுவான் இப்போ.
விட்டுக்கிறான் பாரு. அப்படியா?
அது ரெண்டு தான் மீது. அதுவே அங்க குமார் அவன் வாயில இருந்து பிடிக்கணும்.
ஓ டிஷ் எப்ப ரெடி ஆயிடுச்சா?
அது பெப்பர் சிக்கன் லாஸ்டா பண்ணலாம்னு சொல்லிட்டு.
பாவீங்களா, இது எத்தனை வந்ததே நான் வேற ஐட்டத்துக்குடா. எங்கடா பிரெட்?
ஏய் கரெக்டா சாப்பிடல, என்ன மாதிரி பண்ற?
டேய் டேய் ஏய், ஆனா அந்த பேர் தயவு செய்து எங்களை வெறியா தெரியாதீங்க.
வினோத் தான் எடுத்து வச்சுனே இருக்குது.
டேய் ஒரு பீஸ் எடுத்து அந்த உப்பு டேஸ்டா இருக்குதான்னு செக் பண்றதுக்கு எத்தனைடா?
தப்பு எலும்பு கூட உள்ள நானு. நீ எத்தனை தான் நாங்க இஷ்டம்.
இந்த வெங்காயம் கூட விட்டு வைக்க மாட்டானுங்கடா.
நீங்க வைக்காம தான் நடுவோம்.
விளையாட முடியாதாப்பா?
எங்க இதுவே நாலா இந்த இப்பயே 3 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் கம்மி தான்டா.
என்ன டைம் இப்போ?
டைம் 2:45.
4 மணிக்கெல்லாம் முடிச்சிடலாம்டா சீனா.
நீ சொன்னா இப்பயே முடிச்சிடலாம் எல்லாத்தையும்.
நீ சாப்பிட்டுனே இருப்ப, நான் போட்டுனே இருப்பேன்.
வெங்காயம் தானே?
வெங்காயம் கசக்குதா?
சத்தியமா கசக்குது.
வெங்காயம் கசம் தான்டா செய்யும்.
கசக்குதா? கசக்குதா ரொம்ப? சரி, நான் அதெல்லாம் பாரு கொஞ்சம். வெங்காயம் கசக்குதா?
வெங்காயம் கசக்குதா, சிக்கன் கசக்குதா?
இப்பதான் கரெக்டாக இப்பதான்.
இது விடு, இது விடு. கொஞ்சம் வெங்காயம்.
இது கொடு.
ஜி நீ அந்த முழு போட்டா வந்துருமா?
சீனா அப்படியே வச்சுக்கோ. இங்க தராத.
அந்த இதுலயே தாவாலே போறாங்க வேவல பாதியா.
இங்கே வேவும்.
இங்க வேவும்.
நாங்கள் ஐடியாவோட வந்துக்கிறோம்.
டேய் விடுங்க மாட்டேதா டேய். இது
தர்றா இதை.
ஆ
போட்டு எடுத்துட்டோம்.
வேற ஸ்டேட்மெண்ட்டிங்க.
டேய் கம்முனுடா பை.
ஆமா, பின்ன பின்ன.
டேய் வீடியோல கேட்க போகுது, கம்முனு.
டேய் அங்க போட்டு வச்சிருந்தான், அது அங்கதான் இருக்கு. அந்த கொம்பு கூட அங்கதான் இருக்குது. நைட்டு பூரா சுத்துறான் சுத்துறான் சுத்துறான்.
டேய் இல்லடா சீனா, 10
எப்பா
ஆயிரம் ரூபாய்
நிமிஷத்துல எப்படா வெந்துடும்?
அந்த மசாலா தடவி
10 நிமிஷத்துல மசாலா தடவி 10 நிமிஷத்துல சோறு கூட எப்படா வேவா? ஆ
இப்போ என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் மசாலா போட்டு கிரில் மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுவோம்.
எப்படா நீங்க பண்ணீங்க?
அப்படியெல்லாம் பொறுத்துட வேண்டியதான் உள்ள எண்ணெய் விட்டு.
கிழிஞ்சியா பாடுறா பண்ணிக்கிறீங்களே
நாங்கள் ஆகி ரெண்டு வாரம் ஆயிடுச்சு.
என்ன
அப்பூடா. யார் யாரா?
10 ரூபா சாப்பிட்டு சாப்பிட்டு கை விட்டு இருப்பேன்.
நானு ஜிஜி சத்தியவேலு
இப்ப நீ என்ன பண்ண போற?
கை விட மாட்டேன்.
பரந்தாம
அப்படியே கையில விட்டு எடுத்துருவேன்.
ம்
பர்ணாமனா?
சத்தியவேலு பரந்தாம சின்ன நானு ஜிஜி.
சரி இருடா.
சின்ன அங்கேயே வச்சுவா.
வீடியோ யாரு? வீடியோகிராஃபர் யாரு?
ஒருத்தான் திரும்பி பார்த்துக்கிறாங்க ரெண்டு பேர்.
நல்லா இருக்கானா?
வீடியோ தான் அது போல நினைக்கிறேன் பண்ணி
சின்ன அங்கேயே வச்சுக்கோ.
மாஸ்டர் மாஸ்டர் மாஸ்டர்,
ஜிஜி வாங்கி அங்கேயே வை, மூடி வை.
ம்
துண்டு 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 விழுது பாரு மாஸ்டர்.
பசிக்கிறா, சோறு இல்லையா?
ஆ
ஆ, அது ஒரு கை பார்க்கலாமா?
இட்டு இட்டுன்னு வந்து தப்புடா நம்ம.
ம் அது வேலை மட்டும் செய்யாது.
ஆ.
என்னடா அது படிக்குது, இது வந்து
பத்தாதுடா.
பத்தாவது.